சொன்ன அருமையான ஒரு வார்த்தைகளில் ஒன்று, அதிகாரமிக்க சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். ஒரு கட்சியில கூட நீ ஒரு அதிகாரத்தில் இரு, ஒரு பொதுச் செயலாளர் போஸ்டாலும் சரி, ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஜமாத்துடைய தலைவர் போஸ்ட், எதுவாக இருந்தாலும் அதிகாரத்தில் நீ இருந்தால்தான் சமுதாயம் உன்னை மதிக்கும் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அதிகாரமிக்க சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதுதான் நம்முடைய லட்சியம் என்பதை கூறிக்கொண்டு அண்ணன் அவர்களை எழுச்சியுரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அன்பார்ந்த மணமகன் தீன்குலச் செல்வன் ஷேக் ஃபைசல் அவர்களே, மணமகள் தீன்குல செல்வி முனவரா பானு அவர்களே, அன்பு சகோதரர் அரசு பதவி பெற்ற ஒப்பந்ததாரர் முகமது அயூப் அவர்களே, அவருடைய அருமை துணைவியார் ரதியா பேகம் அவர்களே, மற்றும் மணமகன் மணமகள் ஆகியோரின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, வருகை தந்திருக்கிற நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, இந்நிகழ்வை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வழி அவர்களே, நீதிவளவன் ராஜா ரவிவர்மன், சந்தனகுமார், யாழ் திலீபன், இளவரசு, இமய வரம்பன், தாய்மன் சிற்றரசு, அன்பு ராஜராஜன், இரா எழிலரசன், சக்கரவர்த்தி, கீழச்சாவடி தீரன், மின்னல் சிவராஜ், சுந்தரராஜன், சித்தானந்தம், ஆதி சந்தியா, இந்திரா காந்தி, கரிகால வளவன், வெளிச்சம் மாறன், சித்தலம்பாடி சுபாஷ் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளை, மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் சார்பில் இங்கே வருகை தந்து மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடலூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் பொறியாளர் அன்பு இளவல் MRKP கதிரவன் அவர்களே, நமது கட்சியின் முன்னணி தோழர்கள் பூவிழியன், தாமரை செல்வன், அப்துல் நாசர், திருமார்பன், சவுதி ராஜ்குமார், வாகா செல்லப்பன், பால அறவாழி, எல்.கே. மணவாளன், தயா நெப்போலியன், கவிஞர் வெண்ணிலவன், இரா கிட்டு, பரசு முருகையன், தங்க தாமரை வண்ணன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, திராவிட முன்னேற்றக் கழக, காங்கிரஸ் பேர் இயக்கம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட நமது தோழமை இயக்கங்களை சார்ந்த மாவட்ட ஒன்றிய கழக ஒன்றிய நிர்வாகிகளே மற்றும் பின்னத்தூர் ஜமாத் நிர்வாகிகள் ஜனாப் ஜகஃபர் அலி, ஜனாப் மகரூப், ஜனாப் முகமது ரஃபீக், ஜனாப் ஹஜி முகமது, ஜனாப் ஜஃபருல்லா, ஜனாப் ஹாஜா முகமது, ஜனாப் தாஜுதீன், ஜனாப் ஹஜி முகமது ஆகிய பெரியோர்களே மற்றும் இந்த ஜமாத்தை சார்ந்த இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய நகர நிர்வாகிகளே, பின்னத்தூர் குடிப்பள்ளம் முகாம் நிர்வாகிகளே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற பின்னத்தூர் முகமது முஹ்சின் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணமக்கள் ஷேக் ஃபைசல், முனவரா பானு ஆகிய இருவரும் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளராகவும் பொறுப்பேற்று பணியாற்றி வருகிறார். அவருடைய இல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்று மணமக்களை வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் பின்னத்தூர் ஜமாத்தார்களை, இஸ்லாமிய பெருங்குடி மக்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் நான் செல்ல வேண்டும், நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும். மாலை சென்னையில் சில சந்திப்புகள் உள்ளன. ஆகவே நான் நெடுநேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. மணமக்கள் இருவரும் கற்று படித்தவர்கள், நாட்டு நடப்பை அறிந்தவர்கள், அதற்கேற்ப இல்லறத்தை நல்லறமாக நடத்தக்கூடிய ஆளுமை பெற்றவர்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். எனவே அவர்கள் இல்லறம் சிறந்தோங்க வாழ்த்துகிறேன். வருகிற ஜூன் 14ஆம் தேதி மிக முக்கியமான ஒரு அரசியல் நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுக்கிறது. இது இஸ்லாமியர்களுக்கான ஒரு தகவல் அல்ல, ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளுக்கு நான் முன்வைக்கக்கூடிய முக்கிய தகவல். தேர்தல் நெருங்குகிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் முனைப்பாக இன்றைக்கு களமிறங்கி பணியாற்றிக் கொண்டிருக்கின்றன.
திராவிட முன்னேற்ற கழகம் எல்லோருக்கும் முன்னதாகவே களப்பணியை தொடங்கிவிட்டது என்பதை நாம் அறிவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் அங்கம் வகிக்கிறோம். இந்த கூட்டணி தான் இப்போது வலுவாக இருக்கிறது, இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் என்றெல்லாம் நான் செல்லும் இடமெல்லாம் சொல்லி வருகிறேன். ஆக தேர்தலை பற்றிய பிரச்சனை அல்ல. இப்போது நாம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால் என்பது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிரான அச்சுறுத்தல். அதன் அடிப்படையில் அரசமைப்பு சட்டத்திற்கு உருவாக்கப்பட்டு வருகிற நெருக்கடி, அதையும் விட அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற, முதன்மை கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். இதைத்தான் இன்றைக்கு நாம் விரிவாகவும் ஆழமாகவும் தேசிய அளவில் பேச வேண்டியிருக்கிறது, உரையாடலை நிகழ்த்த வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அரசியலை நாம் கூர்மைப்படுத்த விரும்புகிறோம். ஆகவேதான் மே 31ஆம் தேதி நடத்துவதாக மதச்சார்பின்மை காப்போம் பேரணி என்கிற பேரணியை நடத்துவதாக அறிவித்திருந்தோம். தவிர்க்க முடியாத காரணங்களால் அதை தள்ளி வைத்திருக்கிறோம். ஜூன் 14ஆம் தேதி நடக்கிறது. குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது அதை எதிர்த்து பல போராட்டங்களை நாம் நடத்தினாலும் கூட அந்த அடிப்படையில் அரசியலின் திசைவெளியை தீர்மானிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தேசம் காப்போம் பேரணி என்ற ஒரு பேரணியை திருச்சிராப்பள்ளியிலே ஒருங்கிணைத்தோம். அந்த குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது அது அரசமைப்பு சட்டத்திற்கே எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அல்ல அரசமைப்பு சட்டத்திற்கும் எதிரானது என்று சொன்ன இயக்கம், அதன் அடிப்படையில் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி பேரணி நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது கொரோனா வந்ததனால் அந்த உரையாடல் அப்படியே நின்று போனது, நம்முடைய நடவடிக்கைகள் எல்லாம் மாறி போனது. இன்றைக்கு வக்ஃபு திருத்த சட்டம் அறிமுகப்படுத்திய போதே கடுமையாக எதிர்த்தோம். அதனால் நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுவுக்கு அது அனுப்பப்பட்டது. காங்கிரஸ், திமுக, இடதுசாரி கட்சிகள், திரிணாமுல் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் என்று எல்லோரும் கடுமையாக எதிர்த்தோம். அதனால் அதை ஆழ விசாரிப்பதற்கு, தீவிரமாக விசாரிப்பதற்கு, விரிவாக விவாதிப்பதற்கு 2 அவைகளில் உள்ள உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கமிட்டி குழு, அதுதான் நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழு, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, அதற்கு அனுப்பப்பட்டது. அதிலே நம்மை உறுப்பினராக போடவில்லை. நாங்கள் கேட்டோம், எங்களையும் அதிலே உறுப்பினராக அந்த குழுவிலே போட வேண்டும் என்று கேட்டோம், எங்களை சேர்க்கவில்லை. ஆனாலும் நாங்கள் 20 பக்கங்களில் ஒரு பெரிய விரிவான அறிக்கையை தயார் செய்தோம். அந்த அறிக்கையை அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு கொண்டு போய் ஒப்படைத்தோம். நம்முடைய எதிர்ப்புகளை எல்லாம் மீறி மறுபடியும் அதே வடிவத்தில் அந்த சட்ட மசோதா மக்களவைக்கு வந்தது. திமுகவோ காங்கிரஸ் கட்சியோ இடதுசாரிகளோ நாமோ சொன்ன எதையும் அந்த கமிட்டி ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியே அந்த மசோதா வந்தது. வந்த பிறகு விவாதம் நடந்தது. அதிலும் கடுமையாக நாம் எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் கடுமையாக பதிவு செய்தோம். வாக்கெடுப்புக்கு கோரினோம். வாக்கெடுப்பு நடந்தது. மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் கணிசமான வாக்குகள் எதிர்கட்சிகளுக்கு கிடைத்தன. மிகப்பெரிய அழுத்தமான பதிவு, கடுமையான எதிர்ப்பு. 284 வாக்குகள் வெற்றி பெறுகிறது. அந்த அளவுக்கு வாக்குகள் எதிர்கட்சிகளுக்கு கிடைத்தன. அதை மீறி நிறைவேற்றப்பட்டு விட்டது. பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம். அதுவும் போதாது என்றுதான் மதச்சார்பின்மை காப்போம் பேரணியை அறிவித்திருக்கிறோம். இதனால் என்ன பயன், சட்டம்தான் நிறைவேறிவிட்டதே என்று கேள்வி எழலாம். உண்மைதான். ஆனால் இந்த அரசியல் தேர்தல் நேரமாக இருந்தாலும் கூட தேசிய அளவில் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பது முக்கியமானது. அதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த முன்னெடுப்பை மேற்கொண்டிருக்கிறது. மதச்சார்பின்மை காப்போம் என்ற ஒரு உரையாடலை தொடங்கி வைத்தோம், ஒரு டிபேட். இந்தியாவிலேயே இன்றைக்கு அரசியல் இதை மையப்படுத்தி தான் இயங்குகிறது. மதச்சார்பின்மை என்பதை ஆதரிக்கிற கட்சிகள் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ளன. மதச்சார்பின்மையை எதிர்க்கிற கட்சிகள் பாஜகவோடு துணை நிற்கின்றன. அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். ஆகவே பாஜக தலைமையில் இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் செக்யூலரிசம் என்பதற்கு எதிராக இருக்கின்றன.
சில கட்சிகள் வெளிப்படையாக நாங்கள் செக்யூலரிசத்தை ஆதரிக்கிறோம் என்று அதிமுக போன்ற கட்சிகள் சொல்லலாம். ஆனால் அவர்கள் பாஜகவோடு சேர்ந்த பிறகு அவர்களும் செக்யூலரிசத்தை எதிர்க்கிறவர்கள் என்று ஆகிவிடுகிறார்கள். மதச்சார்பின்மைக்கு எதிரான அணியில் போய் சேர்ந்து விட்டார்கள். மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக காங்கிரஸ், திமுக, இடதுசாரிகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் நிற்கிறோம். ஆகவே இன்றைக்கு இரண்டாக நாம் அணிபிரிந்து நிற்கிறோம். ஒரு அணி நம்முடைய அணி, செக்யூலரிசம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அணி. இன்னொரு அணி அதை தகர்க்க வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டுகிற அணி. அரசியலை இப்படித்தான் நாம் கூர்மைப்படுத்த வேண்டியிருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தில் பல கோட்பாடுகள் இருந்தாலும் முதன்மையான கோட்பாடு என்பது செக்யூலரிசம் என்பதுதான். அதை வைத்துதான் பாஜக இந்த அளவுக்கு எழுச்சியும் பெற்றிருக்கிறது. அதை சொல்லி சொல்லித்தான் அதை தகர்ப்பதுதான் அவர்களின் இறுதி இலக்கு. அதை தகர்ப்பதற்காகத்தான் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்க விரும்புகிறார்கள். அதுதான் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புளூரலிசம் இருக்கிறது, பன்மைத்துவம் இருக்கிறது அரசமைப்பு சட்டத்திலே. பெடரலிசம் இருக்கிறது, கூட்டாட்சி தத்துவம் இருக்கிறது அரசமைப்பு சட்டத்திலே. லிபர்டி, சுதந்திரம் என்கிற கோட்பாடு இருக்கிறது. ஜஸ்டிஸ், நீதி என்கிற கோட்பாடு இருக்கிறது. ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி என்கிற கோட்பாடுகள் இருக்கின்றன. சமத்துவம், சகோதரத்துவம் இருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் விட அரசமைப்பு சட்டத்தின் ஆன்மா என்கிற உயிர் மூச்சு கோட்பாடு செக்யூலரிசம் தான், மதச்சார்பின்மை. மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல. அதான் அதனுடைய பொருள். செக்யூலரிசம் என்றால் என்ன? மதம் மக்களுக்கானது. மக்கள் எந்த மதத்தையும் சார்ந்திருக்கலாம், எந்த கடவுளையும் வழிபடலாம், உருவமில்லாமலும் வழிபடலாம், உருவத்தோடும் வழிபடலாம். இது மதம் தொடர்பான அரசமைப்பு சட்டத்தின் நிலைப்பாடு. ஆனால் அரசு எந்த ஒரு மதத்தையும் ஆதரிக்கவும் கூடாது, எதிர்க்கவும் கூடாது. ஆனால் இந்த அரசு ஆட்சி பொறுப்பேற்ற 11 ஆண்டுகளாக தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான வெறுப்பை பரப்பிக்கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து அதன் அடிப்படையில் சட்டங்களை இயற்றிக் கொண்டே இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கியது இந்த அடிப்படையில் தான், இஸ்லாமிய வெறுப்பு என்கிற அடிப்படையில் தான். குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது இஸ்லாமிய வெறுப்பு. இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இன்னொரு மதத்தை எதிர்த்து அரசு இயங்கக்கூடாது. ஒரு மதத்தை ஆதரித்து இயங்கக்கூடாது என்பது ஒரு புறம், இன்னொரு மதத்தை எதிர்க்கக்கூடாது என்பதும் மதச்சார்பின்மைதான். ஆனால் இங்கே வெளிப்படையாக துணிந்து வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இஸ்லாமிய சமூகத்தின் தனி சட்ட உரிமையில் தலையீடு செய்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது. ஆகவே அவர்களின் உண்மையான இலக்கு என்பது இஸ்லாமியர்களை தாக்க வேண்டும் என்பதை விட, கிறிஸ்தவர்களை தாக்க வேண்டும் என்பதை விட, அவர்களை எல்லாம் தனிமைப்படுத்த வேண்டும் என்பதை விட, அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற செக்யூலரிசம் என்கிற மதச்சார்பின்மையை தாக்க வேண்டும் என்பதுதான். இந்த கோணத்தில் இந்த பிரச்சனையை அணுகக்கூடிய ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஜெயலலிதா அம்மையார் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த போது அது முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவ பாதிரிமார்களுக்கும் எதிரான சட்டம் என்று எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் thirumavalavan சொன்னது என்னவென்றால், இது மதம் மாற விரும்புகிற தலித்துகளுக்கு எதிரானது என்று சொன்னார். அதை தலித்துகளுக்கு எதிரானதாக, அம்பேத்கர் அரசியலுக்கு எதிரானதாக அன்றைக்கு அடையாளப்படுத்தி அந்த காலகட்டத்தில் 2002 மாநாடு நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. 2002 மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து பெயர் மாற்றமே அந்த அடிப்படையில் தான் கொண்டு வந்தோம். ராமசாமி என்கிற பெயரை தொல்காப்பியர் என்று மாற்றியதே மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்துதான். இன்றைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து தேசம் காப்போம் பேரணி நடத்தினோம். இப்போது வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து மதச்சார்பின்மை காப்போம் பேரணி நடத்துகிறோம். இந்த கருத்தில் இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு ஆளும் கட்சி பாஜகவை துணிந்து எதிர்க்கிறது என்றால், அம்பலப்படுத்துகிறது என்றால், அந்த துணிச்சல் மிக்க ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. thirumavalavan ஏன் திமுகவோடு இருக்கிறார்? இதுதான் காரணம். இந்தியாவிலே வேறு எந்த அரசியல் கட்சியும் ஆளுங்கட்சியும் இந்த அளவுக்கு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற துணிவோடு தோழமை கட்சிகளை எல்லாம் ஒரு அணியாக திரட்டி வலுவாக எதிர்க்கிறது என்று சொன்னால் அது திமுக தான். வேறு எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு கூட்டணி கூட உருவாகவில்லை. தனித்தனியாக எதிர்க்கிறார்கள், ஆனால் இப்படி ஒரு கூட்டணி உருவாகவில்லை. பிஜேபி ஒரு அரசியல் கட்சியாக எதிர்க்கிறார்கள். தமிழ்நாட்டிலே நாம் எதிர்ப்பது அது ஒரு சமூக பாசிச கட்சி என்கிற அடிப்படையில் எதிர்க்கிறோம். அது ஒரு பாசிச அமைப்பு என்கிற அடிப்படையில் எதிர்க்கிறோம். ஆகவே ஜூன் 14ஆம் தேதி நடைபெறவிருக்கிற பேரணி என்பது சிறுத்தைகள் பேரணியாக இருக்கலாம், ஆனால் அது ஜனநாயகத்திற்கான பேரணி.
அது மதச்சார்பின்மைக்கான பேரணி. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் அதில் பங்கேற்க வேண்டும் என்கிற ஒரு அறைகூவலையும் விடுத்து, அய்யூப் அவர்கள் உங்களையெல்லாம் சந்திக்கிற இந்த அரிய வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்ததற்காக அவருக்கு நன்றி கூறி, மணமக்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.